ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொடிமாஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நமக்கு தேவையான பொருளை எடுத்துக்கலாம். நான் 5 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறோம், சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. 2 பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிக்கோங்க. தேவையான அளவு கருவேப்பிலை, மல்லி இலை, தேவையான அளவு கடுகு, தேவையான அளவு மல்லிப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, வத்தப்பொடி. தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ முட்டை பொடிமாஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். இப்போது நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு நாம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தேவையான அளவு கடுகை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதோட நம்ம கீறி வச்சுருக்கிற 2 பச்சை மிளகாயும் சேர்த்து இதோட நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கிடுவோம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. இப்போது நம்ம 5 முட்டையை ஒரு பவுலில் தனியாக ஊற்றி வச்சுக்குவோம்.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 5 முட்டையோட தேவையான அளவு உப்பு, மல்லிப்பொடி, மிளகு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நமக்கு தேவையான மசாலா எடுத்துக்கலாம். தேவையான மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சிறிதளவு தண்ணி ஊற்றி நான் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டுங்க, கவனமாக கிண்டுங்க, அடி பிடிக்கக்கூடாது. அதனால் கவனமாக கிண்டி அடி பிடிக்காத அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் மிளகு பொடி சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா கொத்தமல்லி சிறிதளவு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ சுவையான முட்டை பொடிமாஸ் தயாராகிடுச்சு. இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையிலேயே சுவை நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.